ஓரணியில் தமிழ்நாடு என்று இந்த ஒரு முயற்சிக்கு பெயர் வைத்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது முதல்ல ஒரு மெம்பர்ஷிப் டிரைவா தயவு செஞ்சு யாரும் மனசுல ஏத்துக்காது. இது ஒரு மெம்பர்ஷிப் டிரைவ் மட்டும் இல்ல. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த இனத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் பயணத்தில் இறங்கவிருக்கிறீர்கள். 100% இல்லங்களுக்கும் செல்ல வேண்டிய மகத்தான வேலை நமது வேலை. 45 நாட்கள் நமக்கு அந்த டைம் ஒன்று கொடுத்திருக்கார் தலைவர். ஜூலை 1ஆம் தேதி இந்த இனத்தின் தலைவர் நமது முதலமைச்சர் அவர்கள் இந்த பயணத்தை துவக்கி வைப்பார். ஜூலை 3ஆம் தேதி நிச்சயமாக இந்த பணி முழுமையாக துவங்க வேண்டும். ஒரு 6 கேள்வி கேட்க சொல்லியிருக்கோம். அந்த 6 கேள்வி கேளு, அற்புதமான கேள்வி எல்லாம், ஒன்னுத்துக்கும் அவன் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கேள்விகளை கேட்ட பிறகு இதற்காக நீங்கள் ஓரணியில் திரண்டு நீங்க இந்த இனத்தை, தமிழினத்தை, தமிழகத்தை காக்க தயாராக இருக்கிறீர்களா? இதெல்லாம் நடக்குது, இவர் இதெல்லாம் செய்யறாரு, அப்ப இதான சரி, அப்ப தமிழினத்துக்காக தமிழகத்துக்காக நீங்க நிப்பீங்களான்ற அந்த கேள்வியை கேளுங்க. அந்த கேள்விக்கு எஸ் என்றுதான், ஆம் என்றுதான் பதில் வரும். அப்பொழுது நீங்கள் இந்த தலைவருக்கு பின்னால் நிற்க தயாராக இருக்கிறீர்களா என்ற கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்டு பல பேர், குறிப்பாக தாய்மார்கள், நிச்சயமா அவருக்காக நான் இந்த இயக்கத்தை சேர்றதுக்கு தயாரா இருக்கிறேன் என்று பலரும் சொல்வார்கள். அப்போ நீ ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களை வந்து உள்ள அந்த இயக்கத்தில் சேர்க்கலாம். நாம் தேர்தல் பணியை இன்று ஆரம்பித்து விட்டோம். அதை நீ நல்லா மனசுல எடுத்துக்க. 2026 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகத்தான தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று அந்த அவர் கூறும் அந்த காட்சியை நாம் பார்க்க வேண்டும், அதை நாம் கேட்க வேண்டும் என்றால் இந்த பணி மிகவும் சிறப்பாக நடக்க வேண்டும்.